அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பண வசியத்தை கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான நீரை வந்து உங்களுடைய நிலை வாசல்லையும் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. உங்களுக்கு வந்து பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பண வரவு வந்து அதிகரிக்கும், பண தடைகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். வெள்ளிக்கிழமை panchami தினத்தன்று panchami பூஜை செய்யும் போது varahi அன்னை பாதத்துக்கிட்ட, அதாவது படம் இருக்குன்னா படத்திற்கு முன்னாடியோ அல்லது சிலை இருக்குன்னா சிலைக்கு முன்னாடியோ ஒரு செம்பில் வந்து தண்ணீரில் ஐந்து பொருள் சேர்த்து இந்த தண்ணீரை வந்து வழிபாடு செய்த பிறகு, பூஜைகள்லாம் முடித்த பிறகு நீங்கள் உங்கள் நிலைவாசலை தெளித்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற பண பிரச்சனை அனைத்துமே தீரும். varahi அன்னை எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. பண கஷ்டத்தால் ரொம்ப கவலைப்படுறவங்களும், கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுற கஷ்டப்படுபவர்களும், பணத்தால் வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து நல்ல ஒரு வருமானமே வரமாட்டேங்குது, ஒரு வருமானம் வரணும், நல்ல ஒரு சம்பள உயர்வு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை அன்று நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும். varahi அன்னைக்கு நீங்கள் நன்றி சொல்கிற மாதிரி உங்களுக்கு varahi அன்னை உங்கள் வாழ்க்கையில் வந்து அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நிச்சயமாக இதை செய்து பாருங்கள். varahi அன்னை உங்களுக்கு வந்து பணத்தை கொடுப்பாங்க, கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பணம் வருமானம் அதிகரிக்கும். நமக்கு வருமானம் அதிகரித்தாலே நமக்கு வந்து பல பிரச்சனைகள் தீரும். இருக்கிற சம்பளத்தை விட ஒரு மடங்கு அல்லது இரண்டு மடங்கு சம்பளம் கூடினாலே போதும், நமக்கு வந்து நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். வேண்டிக்கோங்க. நிச்சயமாக varahi அன்னை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானத்தை அதிகரித்து கொடுப்பாங்க. இந்த இதை வந்து செய்து பாருங்கள். இதற்கு வந்து என்ன தேவை அப்படின்னா ஒரு செம்பு தேவை. அது நீங்கள் எந்த செம்பு வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். பித்தளை செம்பு, காப்பர் செம்பு. செம்பு இல்லாதவர்கள் டம்ளர் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதாவது பித்தளையில் காப்பரில் டம்ளர் கட்டாயமாக இருக்கும். ஏன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை எதுவுமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் கண்ணாடி டம்ளரோ அல்லது கண்ணாடி பவுலில் கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு ஐந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வைத்துட்டு varahi அன்னையாக மனசில் வேண்டிட்டு லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் தாய் அப்படின்ட்டு varahi அம்மனாக அந்த செம்பை நினைத்து அந்த செம்பில் வந்து சுத்தமான தண்ணீர் விடுங்க. தண்ணீர் விட்டு கொஞ்சம் பன்னீர் ஊற்றிக்கோங்க. பன்னீர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, தண்ணீர் மட்டும் நீங்கள் விட்டால் போதும். அதில் வந்து முதலாவதாக போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா மஞ்சள். மஞ்சள் வந்து மங்களத்தை குறிக்கக்கூடியது. மஞ்சள் வந்து அம்மனுக்கு உரியது. அதனால் மஞ்சள் நீங்கள் முதலாவதாக போடணும். அதற்கப்புறம் பார்த்தோன்னா இரண்டாவதாக பச்சை கற்பூரம் போட வேண்டும். அதற்கப்புறம் மூன்றாவதாக ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் போட்டால் போதும். ஏலக்காய் ஒன்று போட்டுட்டு நாலாவதாக ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று போடுங்க. varahi அன்னைக்கு உகந்த எண்ணாக இந்த ஐந்து அப்படிங்கிறது இருப்பதனால் panchami தினத்தன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒன்று நீங்கள் போட்டுட்டு ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து அளவு துளசி இலை போடுங்க. இப்போ துளசி இலை உங்களுக்கு வந்து இன்றைக்கி கிடைக்கல அப்படின்னா பச்சை நிறமுள்ள இலை வெற்றிலை வைங்க. அப்படி இல்லை என்றால் நீங்கள் செம்பருத்தி இலை கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது.
அதுவுமே அதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து மறிக்கொழுந்து இருந்தால் மறிக்கொழுந்து கூட வைத்துக்கொள்ளலாம். இது எல்லாமே உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துளசி இலைக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. துளசி இலை கிடைக்காதவங்க வந்து வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை அல்லது மறிக்கொழுந்து இலை, இந்த மூன்று இலையில ஏதாவது ஒரு இலை போட்டுக்கோங்க. வாசமாக இருப்பதற்காக, நல்ல மணமாக இருப்பதற்காக ஜவ்வாது பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து varahi amman பார்த்துக்கிட்ட வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து panchami பூஜை செய்பவர்கள் செய்து முடித்த பிறகு, அதாவது செய்பவர்கள் இந்த பரிகாரம் செய்துட்டு panchami பூஜையை முடித்த பிறகு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பணம் வர வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறத varahi அம்மன்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா முதலாவதாக நிலை வாசலில் தெளித்து விடுங்க. நிலை வாசலில் தெளிக்கும் போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பண தடைகள் வந்து உங்களுக்கு உடையும். அந்த தடைகளை நீக்குவதற்காக தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. நமக்கு பணத்தை ஈர்க்கும் நீர் இந்த நீர் அப்படின்னு சொல்லலாம். பணத்தை வசிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் வந்து நிலைவாசலை விட்டுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பீரோ இருக்குது பார்த்தீங்களா, பணம் வைக்கிற இடத்துல இந்த தண்ணீர் லைட்டாக தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டுட்டு அப்புறம் வீடு முழுவதும் தெளிக்கணும்னு ஆசைப்பட்டவங்க கூட தெளித்து விடலாம். முக்கியமாக நீங்கள் தெளிக்க வேண்டிய இரண்டே இடம் வந்து ஒன்று வந்து நிலைவாசல், மற்றொன்று அதற்கப்புறம் வந்து பீரோவில் பணம் வைக்கிற இடம். அதாவது பீரோலாக இருக்கலாம், மற்ற எந்த இடத்துல நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ, உங்களுடைய வீட்டில் நீங்கள் எங்கே பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல, இந்த இரண்டு இடத்துல கட்டியமாக கட்டாயமாக இந்த நீரை வந்து தெளிச்சிடணும். தெளிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வீடு முழுவதும் தெளித்து கொள்ளலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது. இந்த இரண்டு இடத்துல கட்டாயமாக நீங்கள் தெளிக்கணும். தெளிச்சுட்டு அந்த நீரை அப்படியே போய்ட்டு மறுபடியும் பூஜை அறையில் வச்சுருங்க. வைத்துட்டு மறுநாள் காலையில் வந்து அந்த நீரை வந்து நீங்கள் வந்து செடிக்கு செடியில் வந்து விட்டுருங்க, அல்லது கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அதில் இருக்கிற ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து அந்த நாணயத்தை வந்து வச்சுருங்க. நல்ல ஒரு பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த நீர் மிகவும் சக்தி வாய்ந்த நீர். இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து திடீர் பணவரவு ஏற்படும், அல்லது வருமானத்தில் வந்து உயர்வு ஏற்படும். ஏதாவது ஒன்று மிராக்கள் நிச்சயமாக varahi அன்னை வந்து நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். எல்லாமே நம்பிக்கையுடன் செய்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனசு பாசிட்டிவாயிரும். நமக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய எண்ணத்தில் வந்து நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நினை நிச்சயமாக அந்த வருமானம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒன்று ப்ரொமோஷன் கிடைச்சாலும் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கத்தான் போகுது. உங்களுக்கு வந்து சம்பளத்தில் உயர்வு கிடைச்சாலும் இன்க்ரிமெண்ட் ஆனாலும் உங்களுக்கு சம்பள உயர்வு கொஞ்சம் கிடைக்கத்தான் கிடைக்கத்தான் போகுது. உங்களுக்கு வருமானம் வரத்தான் செய்யும். நல்ல வருமானம் வேண்டும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை செய்து பாருங்கள். நீங்கள் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது பூஜையை நீங்கள் எப்போது முடிக்கிறீங்களோ கொஞ்சம் நேரம் கழித்து இந்த இந்த நீரை வந்து அந்த இரண்டு இடத்துலையும் தெளித்து விட்டுருங்க. அது போதும். ஒரு இரவு ஒன்பது மணிக்குள்ளே தெளித்தா கூட போதும். மிகவும் நல்ல நேரம் தான் அந்த நேரம். panjami பூஜை எப்படிலாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற பதிவு வந்து நான் நிறையா கொடுத்துருக்குறேன். அதில் உங்களுக்கு எப்படி பூஜை செய்ய விருப்பம் இருக்கோ அப்படி பூஜை செய்துக்கோங்க.
நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலையும் இருங்க. நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையிலையும் இருங்க. நல்லா வசதியாக வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வச்சுருங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் எனக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலும் இருங்க. எல்லாமே நீங்கள் வந்து நம்பணும். நமக்கு இது நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கும். நீங்கள் நல்லா நான் வாழுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா வாழ்வீங்க. நீங்கள் நான் நல்லா மகிழ்ச்சியாக நான் இருப்பேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருப்பேன்னா கட்டாயமாக அது நடக்கும். எல்லாமே உங்களுடைய மனதில் தான் இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுங்க, நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்வீங்க. இது எல்லாமே செய்யுங்க. varahi அருளால் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் செய்யுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா கட்டாயம் கிடையாது. உங்களால் முடிந்த அளவுக்கு என்னென்ன எளிமையாக செய்ய முடியுமோ அத்தனையும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு நான் கொடுக்குறது எல்லாமே எளிமையானதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதிகமாக இதுக்கே நீங்கள் பணம் செலவழிக்கிறீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து செலவுகள் கம்மியாகத்தான் உங்களுக்கு ஒவ்வொரு வழிபாடுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு முடிந்த அளவு அதில் கூட நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கொள்ளலாம், செலவு கம்மியாக வந்து பார்த்து கொள்ளலாம். நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றினாலே போதும் அம்மனுக்கு. மனசார அன்போடு நீங்கள் ஏற்றுங்க, அதை வந்து அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. நம்ம எல்லாமே வச் வச்சா தான் நம்ம சுவாமி வந்து நம்மளை ஏற்றுப்பாங்கன்னா நீங்கள் நினைக்காதீங்க. அன்பான பக்தி எங்கே இருக்கோ அங்கே வந்து varahi அன்னை இருப்பாங்க. அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு பூஜை செய்துட்டு முடிந்த அளவுக்கு வந்து மந்திரங்கள் சொல்லுங்கள். மந்திரங்கள் எதுவுமே சொல்ல தெரியல அப்படின்னா varahi அம்மனுடைய நாமத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் varahi நமக அந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் நமக்கு இந்த நாள் வந்து panchami இல்லையா, அதனால் ஓம் panchami தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை வந்து குறைஞ்சது ஒன்பது முறை, இருபத்தோரு முறை, இருபத்தேழு முறை இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லிக்கொள்ளலாம். அது உங்களுடைய டைம் பொறுத்து இருக்குது, உங்களுடைய சௌகரியம் பொறுத்து இருக்குது. இந்த நீர் பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமை மாலை நேரமும் செய்து கொள்ளலாம், சனிக்கிழமை காலை நேரமும் கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு வெள்ளிக்கிழமை இந்த பதிவு பார்க்க லேட் ஆகிட்டு நைட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலையில் இது செய்து பாருங்கள். ஏன்னா சனிக்கிழமையும் நமக்கு panchami திதி இருக்குது. இந்த தகவல் உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.